காவல்துறை மக்கள் நண்பராகுமா? சட்ட விழிப்புணர்வு தொடர். இது விடியல் படைப்பக வெளியீடு.
அன்புமிக்க நேயர்களே வணக்கம். இது ஒரு மக்களுக்கான சட்ட விழிப்புணர்வு தொடர். காவல்துறை மக்கள் நண்பர் என்று சொல்கிறார்கள். அதற்காக காவல்துறை அவ்வப்போது அன்பான அணுகுமுறை கூட்டங்களையும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் காவல்துறை மக்கள் நண்பராக செயல்பட்டு வருகிறதா? இல்லை என்றால் அந்த நிலை என்றாவது ஒருநாள் வருமா? சாதாரண மக்களால் எப்போது மிரட்டி அடிப்பார்கள், பணம் பறிப்பார்கள் என்ற அச்சமின்றி நம்பிக்கையோடு உரிமையோடு காவல் அலுவலர்களை நண்பர்களைப் போல கருதி சந்திப்பதற்கு காவல் நிலையத்திற்கு போக முடியும்? அப்படி வரும் நாள் தான் இந்தியாவின் உண்மையான சுதந்திர நாள். இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடும் முயற்சியாக இந்த புதிய சட்ட விழிப்புணர்வு காணொளித் தொடர் அமைய இருக்கிறது. இத்தொடரில் நாம் காவல்துறையின் வரலாறு, காவல்துறையின் செயல்பாடு, சட்டத்தின் நிலைப்பாடு என்பதை பற்றி எல்லாம் பார்க்க இருக்கின்றோம். மேலும் காவல்துறையை எந்தெந்த சூழலில் எப்படி அணுகலாம் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள உதவும் வகையில் இந்த தொடரை உருவாக்க உள்ளோம். புகார் கொடுப்பவர், குற்றம் சாட்டப்படுபவர், சாட்சி அளிப்பவர் என ஒவ்வொருவரின் கோணத்திலும் புகார் கொடுத்தல், விசாரணை, கைது, உரிமைகள் போன்ற பல அம்சங்களையும் ஒவ்வொன்றாக வரிசையாக ஒவ்வொரு அத்தியாயத்திலும் விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க உள்ளோம். இன்று தொடக்கமாக காவல்துறை என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வோம். காவல்துறை என்றால் என்ன? போலீஸ் என்பது பண்டைய கிரேக்க மொழி சொல்லாகும். அதற்கு பொருள் நகரத்தின் நிலை என்பதாகும். நகரத்தின் நிலையை பாதுகாப்பதற்கான ஒரு அமைப்பு என்பதற்கு அச்சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. தற்போது உலகம் முழுவதற்கும் போலீஸ் என்பது காவல் என்ற பொருளுக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. உலகம் முழுவதும் ஆட்சியாளர்கள் தங்களின் ஆணைகளை மக்கள் மீது செயல்படுத்தவும், மக்களை கட்டுப்படுத்தி வைக்கவும் உருவாக்கிய ஓர் அதிகார அமைப்பு காவல்துறை ஆகும். சட்டத்தை செயல்படுத்துவது, சட்ட ஒழுங்கை காப்பது, குற்றத்தை தடுப்பது, குற்றத்திற்கு தண்டனை பெற்றுத் தருவது போன்ற பணிகள் காவல்துறைக்குரிய பணிகளாக உருவாகி உள்ளன. நாட்டுக்கு நாடு சட்டம் மற்றும் விதிமுறைகள் மாறுவது போன்றே அதன் அதிகாரங்கள் நாட்டுக்கு நாடு மாறுபடும். குற்றம் மற்றும் உரிமையியல் சீர்கேட்டை தடுக்க காவல்துறைக்கு கைது செய்தல், வன்முறையை பயன்படுத்துதல் போன்றன அரசினால் சட்டப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. மேற்படியாக கூறப்படுவதில் இருந்தே காவல்துறை சக்திவாய்ந்த அதிகாரம் மிக்க அமைப்பாக உள்ளது என்பது தெளிவாகும். மக்களுக்கு நன்மை செய்வதற்கு உரியது, மக்களின் நண்பன் காவல்துறை என்று சொல்லப்பட்டாலும் காவல்துறையின் மீது மக்களுக்குள்ள அச்சம் இன்னும் ஏன் அகலாமல் உள்ளது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம்.